டேய் கந்தசாமி, உன்னை நான் வேலைக்கு சேர்த்துக்கிட்டேன், புரியுதா? நீ என்ன பண்ணிருக்கிற? அந்த அரிசி மூட்டைக்கு பக்கத்துல ஒரு சின்ன ஒரு மண்பானை மாதிரி இருந்தது, அதுல வந்து நான் காசு போட்டு வச்சிருந்தேன். அந்த காசு எங்கடா போச்சுப்ப? நான் தெரியாம கேட்கறேன், உன்னை தவிர்த்து யாரும் எடுக்கிறதுக்கு ஆள் இல்ல. அன்னது ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல எடுத்தது என்னவே திட்டுறீங்க, எல்லாத்தையும் திட்டுங்க அப்படின்னு கேட்கறேன் கேக்குறானுங்க. அது எப்படிங்க தப்பு? எனக்கு என்ன டவுட்டு, அதுதான் டுக்கு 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 குடுக்கி. இப்ப மற்றவங்களாம் டுக்கு டுக்கு பண்ண மாட்டாங்க இங்க. அதனால அது கேக்குறேன், ஆனா புரிஞ்சுக்க மாட்டேங்கிறா. அப்படி இது ஒரு கற்பனை கதை தாங்க. ஆனா கற்பனையா இருந்தாலும் ஓடுது பலமா, என்னால பேச முடியல. குத்துன்னு வச்சுக்க ஒரு குத்து, சப்பா குத்து போட்டுருவோம் நாக்கு. ஆமா, டேய் அது எவ்வளோடா இருந்துச்சு? பதினஞ்சு ரூபா இருந்துச்சுடா அதுல. ஆஹ் பதினஞ்சு ரூபா தான் இருந்துச்சான்னு கேட்க. அட கர்மா குடிச்சு போயினேன். ஏய் எங்கிட்ட இருக்கிற காசு தான்டா எங்கிட்ட இருக்கும், நான் என்னடா பண்றது? பதினஞ்சு ரூபா வச்சிருந்தா சேர்த்து சேர்த்து வச்சு என்ன பல்ல சொல்றாங்க, அந்த ஒரு லட்ச ரூபா உண்டியல் போட்டா ஆட்டோமேட்டிக் ஓப்பன் ஆகுமாமாடா. அந்த மாதிரி ஒண்ணு சேர்த்து ஓப்பன் பண்ணி போடுங்கடா குழந்தைகளுக்கு, பிச்சு போடு நாக்கு. இப்ப அதான் கடையில் விற்கிதாமா, அதை வாங்கி வந்து போட்டு மேல எழுதி வச்சுக்கிறாங்க. ஆமா, அது மாதிரி போட்டு சேர்த்து வைங்க. அதாவது பத்தஞ்சு குழந்தை குழந்தை பேர்ல போட்டு வைங்க. அப்படியே நீங்க எப்படி திருநெல்வேலி வேலை பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க, குழந்தைங்களா நல்லா இருக்கட்டும். அது வயசான காலத்துல கொஞ்சம் நிம்மதியாவது இருக்கட்டும். நம்ம தான் நாற்பது போச்சிட்டோம், அதுக்கெல்லாம் நல்லா இருக்கட்டும். மானம் கட்ட பையனை குத்து போடணும் நீங்க வெக்கம் பிச்சிரும் நம்ம கொய்யால. ஏ பதினஞ்சு ரூபா சேர்த்து வச்சிருந்தா அது கூட விடாம பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பதினஞ்சு ரூபா சின்ன விஷயங்களா? நீங்க போனா போது பதினஞ்சு ரூபான்னு சொல்லுவீங்க. நாங்க வந்து நாங்க அந்த இந்த குடோனுக்குள்ள உட்காந்து பேடும் இல்ல கீழும் இல்ல எதுவுமே ஓட்டிட்டு இருக்கோங்க. பொழப்பு ஏதோ நாங்களும் ஓட்டுறோம் அப்படின்னு பேய் ஓட்டுறோம்னு சொல்லி ஒரு கருத்து ஏதோ கூட்டு வாங்கி பே வச்சுட்டோம். அந்த போ அந்த போர்டு கூட எடுக்க முடியலைங்க. எடுக்கிறதுக்கு போனா மனசு வர மாட்டேங்குது. சரி கொஞ்ச நாள் முயற்சி பண்ணல வருமே என்னன்னு பத்தஞ்சு அப்படின்னு பார்த்தா பேய் ஓட்டுறதுக்கு வந்து ஒருத்தனே சப்பாட்டு ஒட்டிக்கிட்டா. நீ அடுத்து வாரி போய் நாங்க பேய் ஓட்டுறது. இந்த இதுக்கு வேற புடிச்சு இழுத்துக்கிட்டு இருக்குதுங்க. புடிச்சு இழுத்துக்கிட்டு வச்சுக்கோ, அது குட்டி கொலப்பெல்லாம் இருக்குங்களா அதுக்கு? ஆமா, புடிச்சு இழுத்துக்கிட்டு வச்சுக்கோ, பிக்கு போற பிச்சு. ஐயோ குட்டி திட்டக்கூடாது அப்படிங்கிறாங்க. தங்க குட்டிங்களா? டேய் துமுக்கு உங்களை திட்டக்கூடாதுன்னு சொல்றாங்களா? குட்டி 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 குட்டிடா நீங்க. இதுக்கு ஒரு ஆறு கிடைக்குமாங்கிறாங்க. அது வேற கவலையா கிடக்குதுங்க. ஒருத்தருமே வேண்டாம் வேண்டாங்கிறாங்க. கலர் கேக்குறாங்க. கலருக்கு இதுக்கு என்னங்க சம்மந்தம்? உயிர் தான் முக்கியம் நமக்கு. நான் அப்படி பார்த்தா அந்த நாலு குட்டிக்கும் பாத்துக்கிட்டு தாங்க இருக்கிற கஷ்டப்பட்டு. என்ன பண்றது? ம் தங்கம் என்ன பண்றது? கடவுள் சிவபெருமான் இதுல கண் முழிக்கல என்ன கண் திறக்குவார் கண் ஒரு நாளைக்கு. கொஞ்சம் குட்டி புத்தி குட்டி யாராவது ஐயோ அமெரிக்கால இருந்தா கூட பூனை குட்டி வேணும்னா சொல்லுங்க, நான் கொண்டு வந்து கொடுத்துருவேன். ஏன்னா எனக்கு செலவானாலும் பரவாயில்ல, அது யாரும் நல்லா வளர்த்தணும். பக்குவமா நான் வீட்டுக்குள்ள வச்சுட்டு எப்படி வளர்த்துறேன் அந்த மாதிரி வளர்த்தணும். அப்படி இருக்கிறவங்க வேணா சொல்லுங்க. என்னோட நம்பர் தெரிஞ்சிருக்கல ஒன் டூ த்ரீ, அது கால் பண்ணுங்க. கால் பண்ணீங்கன்னா நான் இமீடியட்டா கொண்டு வந்து கொடுத்துருவேன். இதுதான் எங்களுடைய நோக்கம். நான் வந்து வேற எதுல நான் தப்பா இது பேச மாட்டேன், தப்பா வைக்க மாட்டேன். அட கும்மநாட்டி கோவம் வந்துன்னு வச்சுக்க பிச்சு விட்டுரும் நாக்கும். அந்த பதினஞ்சு ரூபாய் எடுத்து என்னடா பண்ண? ஒரு ஒரு காயாவது வாங்கிருக்கலாம், ஒரு தக்காளி பழம் கூட வாங்கிருக்கலாம் ஒரு கிலோ. அதை வச்சு நீங்க சமைச்சு சாப்பிட்டுக்கலாம்டா. என்னடா பண்ண அந்த காசை? ஐயோ நான் எடுக்கலாம் அப்படிங்கிறான். டே குஞ்சமணி குஞ்சமணி உன்னை புடிச்சு திட்டிடுடா நீ. ஓ பெரிய ஓ வருது அப்படி கெட்ட கெட்ட வார்த்தை வருதுடா, பேசாத நீ. நீ நீ எடுத்தியாத சொல்லு. அங்க பதினஞ்சு ரூபா அரிசி பக்கத்துல ஒரு சின்ன மண்பானை இருந்துச்சு, அதுல வச்ச அது எடுத்தியாட நீ? ஆ நீ எடுத்து போட்டு அவன் திட்டு வாங்கிட்டு இருக்கிறான். எதுக்குடா எடுத்த? சைக்கிள்காக பெட்ரோல் போடுவாங்களா? இது என்னடா கொடுமையா இருக்குது. எங்க பர்பிள் கலர் சைக்கிளுக்கு பெட்ரோல் போட முடியா? கம்மநாட்டி சைக்கிள் கலர் பெட்ரோல் போடுவாங்கடா. ஆஹ் ஓ பம்பு அதுல காத்து அடி காத்து புடிச்ச அதுக்கு பதினஞ்சு ரூபாய் சைக்கிளுக்கு. அது நம்ம பம்பு மூணு ரூபாய்க்கு வாங்கி வச்சிருக்கோம்ல, அதுல காத்து புசு புசுன்னு அடிச்சுன்னா காத்து ஏத்தி போகுது. இதுக்கு போய் நீ போய் காத்து அடிச்சாலும் பதினஞ்சு ரூபா கொடுத்து சைக்கிள் காத்து அடிச்சுக்கிட்டா அது தெரியாம பெட்ரோல் போட்டோங்கிறானுங்க. ஏன்டா மரமாட்டேங்க உங்க என்கிட்ட? நான் தான் மரமாட்டேன்னு என்கிட்ட வந்தது எல்லாமே மரமாட்டையா இருக்குது. நான் லூசு மாதிரி வளர்றேங்க. அதையும் கேட்டுக்கிட்டு இல்லை இது பண்றதுக்கு எதுக்கு? சில பேர் சிரிக்குதுங்க அதை கேட்டு. உம் நான் நல்லா தாங்க சொல்றேன், கெட்டதுல யாரும் சொல்ல மாட்டேன். முடி வேற நம்மளுக்கு. ஏன் சொல்றேன், கோடி கோடி ரூபாய் கொடுத்தா கூட முடி வராதுங்க. ஆமா இந்த மாதிரி இனிமேல் நீ இப்படி பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்க, சத்தியமா சொல்றேன், உன்னை சும்மாவே விட மாட்டேன். அப்புறம் சின்ன பூச்சு அந்த பதினஞ்சு ரூபா எடுக்கிற எடுத்துட்டு எனக்கு சொல்லக்கூடாது என்ன போட்டு வச்சு ஒரு போடு தப்பிச்சுட்டாங்க அடிக்கி. இனிமேலு நீ எடுத்தினா கந்தசாமி திட்ட வேண்டியது வரும். ஏன்னா அவன் டிக்கெட்டுக்கு போடுவேன், அதுக்காக அவன் திட்டு நான் இல்லைன்னு திட்ட மாட்டான் அவனை. நீ நல்ல பையன் தான் கந்தசாமி வந்து நல்லா திருந்திட்டு நீ. ஆமா உண் உண்மையிலேயே ஏதோ தப்பு பண்ணிட்டா அது போயிட்டு போகுது. ஆனா நீ வந்து திருந்திட்டா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்டா உன்னைய. ஹம் என்னதே சாயந்தரம் ராமாத்தாட்ட பேச போறியா? ஐயோ ஒரு நிமிஷம் புகழ்ந்தா அடுத்த செகண்டே மாத்திரானுங்க. ராமாத்தாட்ட போய் பேசணும்னு வச்சுக்க, வாயில வருதுடா. ஐயோ எல்லாருமே நான் ஒரு மனுஷனுக்கு தான் வயசு பெரிய வயசு ஆகக்கூடாதுங்க. பெரிய வயசு ஆனது சிறு சிறுல மேய்க்கிறதே என்னால முடியல. டே சுப்பாத்தா, வாசத்துக்கு தண்ணி தெளிச்சு கோலம் போட்டியா இல்லையா? என்னது ஐயோ என்னங்க நீங்க எல்லாமே இப்படி பண்ணிட்டு இருக்குது. என்னை கண்டா எப்படி தெரியுது எனக்கு ஒண்ணுமே புரியலைங்க. நான் மட்டும் இப்ப நான் மட்டும் எனக்கு கிழிக்கிறேன், நான் சும்மா உட்காந்துட்டு வா பெரிய புடுங்கியான்னு பேசிட்டு இருக்கிறேன். விட்டு போடு உனக்கு ஒன்னையும். ஏய் ஒன்னையும் தான் சொல்றேன், நீ நீ கரெக்டா இருக்கிற முதல்ல நீ சும்மா பெரிய புடுங்கியாட்டு உழந்துக்கிட்டு இருக்கிற, அவங்கள மட்டும் திட்டிட்டு இருக்கிற. இந்த மாதிரி திட்டமானுங்க அப்படி. எனக்கு நான் என்னுடைய மைண்ட் வாய்ஸ் எனக்கு திட்டுதுங்க என்னையா, நான் சொல்ல மாட்டேங்க அப்படி. போதுமா? டேய் சுப்பாத்தா இந்த பாரு. அடி ராமாத்தி, என்னடி ராமா இப்படி வந்து கொஞ்சம் எட்டு பாத்து இப்படி போட்டான்னு வச்சு இங்க உனக்கு வேலையே இல்லடி போடி. எதுக்கு வந்து எட்டு பாத்துட்டு இருக்கிறப்ப? ஐயோ மறந்துட்டு திட்டுதான் சொன்ன திட்ட மாட்டோம்னு. அது அது பழகி போச்சுங்க அப்படி. ஒண்ணும் தப்பா நினைச்சுக்காதீங்க, பழகி போச்சு நான் திட்டிட்டு இருக்கிற வேற ஒண்ணும் இல்ல. போட்டான்னு வச்சு ஒரு போடு, எதுக்கு வந்து எட்டு பாத்துட்டு இருக்கிற? பூ பறிக்க வந்தியா? இங்க எந்த இங்க எந்த செடியில எத்தனை பூ இருக்குது? ஒரே ஒரு மந்தார பூ பூத்து இருக்குது, அது எங்க சாமிக்கு வைக்கணும். நாங்க நான் சாமி கும்பிட முடியும். விடு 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 போட்டான்னு வச்சு ஒரு போடு. நீ அப்படியே நைஸா பூ பறிக்க வரேன்னு சொல்லிட்டு கந்தசாமி ரூட் விடுற. உன் புருஷன் வந்தா நீ ஓடி போயிருவ எங்களை விட்டுட்டு. அதுக்கப்புறம் வந்து நான் தாவிக்கிட்டு அப்படியே பூ பறிக்க வந்து எட்டி பாக்குறது. நீ மூஞ்சி இந்த பக்கம் திருப்பி இல்லைன்னு வச்சுக்கணும் அடி பிச்சிருவ. ஆமா நீ யா எப்படி இருந்தாலும் என் கண்ணுக்கு தட்டுப்படும்டா. நான் நான் எனக்கு வந்து ரொம்ப ஞான உதயம். மைண்ட் சும்மா நார்மல் மைண்ட் இல்ல, பிரில்லியன்ட் மைண்டோட பெருசு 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 பெருசு. நான் எங்க போய் படிச்சேன் தெரியுமா? அந்த நிலாவுக்கு போறாங்களா எல்லாரும், அங்க போய் ஒரு மூலையில உட்காந்து குதிக்கிட்டு படிச்சு நான். அதனால இப்ப அப்படியே பொங்குது எனக்கு. ஆளுகளோ அதுகளோ. டேய் அந்த துணியெல்லாம் எடுத்து வாஷிங் மிஷின்ல போடுங்க, துவைச்சு போடுங்க. யாரும் வந்து எடுத்து போடுங்க. அந்த குட்டிகளுக்கு அந்த சாப்பாடு போட்டீங்களா குஞ்சாமணி குட்டிகளுக்கு? இல்லடா அதுக்கு பார்த்தா குட்டிகளுக்கு தான். அடியா ராமதா, அந்த பசங்க நல்லா பாத்துக்கிறீங்களா? நல்லா இருக்குது பார்க்காம வச்சு வச்சுக்கோ, வந்தா வெளுத்துருவ. அப்புறம் புடிச்சுக்கோ. பூவெல்லாம் பறிக்காத ஒரு பேரு. ஒரு நாளைக்கு பறிச்சுக்கிறியா? சரி பறிச்சுட்டு போ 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 பறிச்சுக்கிட்டு இந்த மாதிரி இனிமேல் வந்து பூ பறிக்கிறேன் தண்ணி கேட்கறேன்னு வந்தேன்னு வச்சுக்கோ, அவ்வளவுதான், உன்னை சும்மாவே விட மாட்டேன். அண்ணா அப்படியே கந்தசாமி ரூட் விடுற புருஷன் போயிட்டே கந்தசாமி ரூட் விட்டுட்டு இருக்கிறேன். என்னடி உங்களுக்கு அப்படி ஒரு காதுல வயசான காலத்துல மூணு குழந்தை நாலு குழந்தை பெத்து போட்டு அப்படியே பிச்சு விட. நீ முதல்ல போட்டு ஆஹ் மோட்டர் இருக்கணும். என்ன புசு புசு பண்ணிக்கிட்டே இருக்கீங்க? இருங்க, நான் போய் சமையல் போய் பண்ணிட்டு அப்புறம் வர்றேன், இருங்க.